அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்காக அழகான ஒரு வீடு வந்திருக்குங்க, லோ பட்ஜெட்டில். இந்த வீடு எங்கே அமைந்திருக்குது என்றால், அதற்கு முன்பு நம் சேனல் RV home builders நம் சேனல் லைக் பண்ணிக்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, ஆல் பெல் கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடு, வீட்டு மனைகள், தோட்டம் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு எந்த வீடு, வீட்டு மனைகள் பிடித்திருக்குதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. மேலே இருக்கிற நம்ம கால் பண்ணுங்கள். 9865753801 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க டீட்டெயில் சொல்லுவாங்க. ஓகே, இந்த வீடு எங்கே அமைந்திருக்குது என்றால், சேலம் மாநகராட்சியில் அன்னதானப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன் அருகில் ஒரு சூப்பரான அழகான வீடு அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோவில் டூ வீலர் மட்டும் தான் நிறுத்த முடியும், கார் நிறுத்த முடியாது. போர்ட்டிகோவில் உங்களுக்கு குளியல் அறை வந்துடுதுங்க. போர் வசதி இருக்குங்க. வாட்டர் டேங்க் இருக்குங்க. ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஹாலுங்க. எல்லாம் செல்ஃபெலாம் கொடுத்து நீட்டாக இருக்குங்க. கிச்சனும் நல்லா ஃபுல்லாக செல்ஃப் கொடுத்து ஜன்னலாம் கொடுத்து நீட்டாக இருக்குங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்ரூமு, பெட்ரூம்லேயும் உங்களுக்கு செல்ஃபில் வந்து நீட்டாக இருக்குங்க. மேலே அட்டாச்சிங் டாய்லெட் இருக்குங்க. மேலே ஒரு சின்டெக்ஸ் டேங்க் வந்துருங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா 350 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டிங் பார்த்தீங்கன்னா 500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடித்திருந்தால் லீகல் செக் பண்ணிங்க. நேரடி வீட்டு ஓனர் பேசி விலை அனுசரித்து குறைத்து வாங்கிக்கலாங்க. நன்றி.